துடி துடிக்கும் செய்யும் என் கருப்பையா உனக்கு துப்பட்டி மருந்தவாட்டுவோம். வாய் உனக்கு காலுக்கு நின்றுடும் கணப்பிரபலாட்டவனை கண்ணிலே காணப்பட்டாய். காட்டேரி முதலான தோட்டக்காரர்களை என் கருப்பருப்பால் கருவறுத்து விட்டு விடுவாய். ஐயவா எங்க கருப்பு, ஐயவா எங்க கருப்பு,
ஒரே சாப்பிட்டு
இந்த மகா கணபதி ஆலயத்திலே என் கருப்பன் அழைக்கும் பொழுது எப்படி வருவா? எப்படி வருவா? அது வரா, இதோ வரா,
பொய்ய பொய்ய யாரும் வரலப்பா. அவரே
எப்படி மலையா மலையாக மாமல்ல பேராயா கோலக்காரா என் கருப்பையா இந்த விநாயகர் வைத்து மொழியே நீ விளையாடி ஓடி வாடா. வாடா வாடா வாடா. ஐயோ, பதினெட்டாம் பட்டி கருப்பு வாடா. பதினெட்டாம் பட்டி கருப்பு இவன் பரம்போடி வாடாய்யா.
வீடு ஒன்று போட்டு
எப்பா உனக்கு சாத்திய கதவி, சாத்திய கதவி, சந்தன கதவு, பூட்டிய கதவி, உனக்கு அழைச்ச கதவி, கருப்பையா அத்தனை மனமணக்க உனக்கு மீச தோன்றிக்கூடாதா?
ஆ
அங்கே நிங்கோமா ஐயா நிங்கோமா காவலியமாக கருப்பசாமி எழுந்து விளையாடினார். ஆவேசமாக ஆனந்தமாக ஏவல் பில்லி சூனியம் மந்திரம் தந்திரம் அனைத்தையும் போக்கி வணங்கக்கூடிய மக்களுக்கு நல்வாக்கு செல்வாக்கு செல்வாக்கு பொருள்வாக்கு அத்தனை கொடுக்க வேண்டும். எங்கள் கருப்பசாமி வந்திருக்கிறார். கருப்பண்ணா யாரு?
யாரு?
ஆதி கருடவன். கருட வாகனம் எம்பெருமான் மாயவனுக்கு பிள்ளையாகத்தான். அதுவோ ராமபிரானி மனைவியாக விளங்கக்கூடியான சீதா பிராட்டி வால்மீகி மகாமுனிவரிடத்திலே லவன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆண் குழந்தையை அவனிடத்திலே ஒப்படைத்து விட்டு ஜலம் எடுக்க சென்று விட்டார்.
ஆ. ஆமா.
இப்பதான் நம்ம வீட்டுல வாசல்ல ஒரு பைப்பு, உள்ள ஒரு பைப்பு, வெளியில ஒரு பைப்பு, திறந்த இடம்லாம் தண்ணி.
ஆமா. ஆ.
அப்பெல்லாம் கிலோமீட்டர் கணக்கில் போய் தான் தண்ணி எடுத்து வரணும்.
ஆமாங்க.
சீதா பிராட்டி ஜலம் எடுக்க சென்று விட்டார்.
ஆ. ஆ.
இந்த அம்மாள் ஆற்றங்கரைக்கு சென்று ஜலம் எடுத்து வரக்கூடிய வேளையிலே
ஆ.
வால்மீகி முனிவர் அந்த குழந்தையை பார்த்துக் கொண்டிருந்தார்.
ஆ.
அவருடைய குடிலுக்கு பின்பாக அழைத்து சென்று அந்த முனிவருக்கு தெரியாமல் அம்பாள் சீதா பிராட்டி அந்த லவனை அழைத்துக் கொண்டு போய் சாதம் ஊட்டிட்டு இருக்காங்க.
ஆமா. ஆமாங்க.
வீட்டுக்கு பின்புறம் போய் பார்க்கவில்லை வால்மீகி முனிவர். ஆகா, சீதா பிராட்டி நம்மிடத்திலே ஒரு சிறு குழந்தையை ஒப்படைத்து சென்றாரே, இந்த பிள்ளையை தண்ணீருக்கு சென்ற தாய் வந்து கேட்டால் என்ன பதில் சொல்வோம்?
ஆ. ஆ சொல்லு.
குழந்தையை காணவில்லை என்றால் ராமபிரான் சாபம் கொடுப்பாரு, சீதா பிராட்டி சாபம் கொடுப்பார்களே.
ஆ. ஆ. ஆ.
அப்படி என்று அதோ அருகிலே இருக்கும்படியான தர்ப்பை, அந்த தர்ப்பை என்று சொல்லக்கூடிய ஒரு புல்லை எடுத்து அக்னியை மூட்டி அதிலே லவனை போன்ற ஒரு ஆண் குழந்தை பிறக்க வேண்டும் என்று மந்திரத்தை உச்சரித்தார்.
ஆ. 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 ஆமாங்க.
அந்த லவனை போல இன்னொரு ஆண் குழந்தை வந்துவிட்டது.
ஆ.
காட்டுக்கு சென்ற ராமன் திரும்பி வந்தார்.
ஆ.
இந்த அம்மாவும் குழந்தை கொண்டு வந்தாங்க. ஒரே ஆச்சரியம்.
ஆ.
ஒரு குழந்தை விட்டு சென்றோம், அந்த குழந்தை நாங்கள் சாதம் ஊட்டிட்டு இருந்தோம், இன்னொரு பிள்ளை வந்திருக்கின்றாரே.
சரிதாங்க. ஆ.
சரி, ரெண்டு பேரும் ஒன்னா நிக்க வச்சா யார் லவன் என்று தெரியவில்லை. யார் தெரியும்? உண்மையான குழந்தை எது என்று தெரியவில்லை. பார்த்தா அப்பொழுது அக்கினியை மூட்டி இந்த இரண்டு குழந்தைகளையும் அந்த தீயிலே இறங்கி நடந்து வர சொல்ல வேண்டும். அக்கினி இறங்கி நடந்து சொல்ல வேண்டும். உண்மையான லவன் யாரோ அவன் விருந்து போக மாட்டான் என்று ராமன் சொன்னார். உண்மையான குழந்தை லவன் இறங்கி வந்தார். அவர் தன்னுடைய பிறந்த மேனியோடு இறங்கி வந்தார். எப்படி இறங்கினாரோ அப்படி வெளியில் வந்துட்டார். இந்த வால்மீகி முனிவரால் படைக்கப்பட்ட குழந்தை, இந்த குழந்தை தீயிலே எரிந்து இறங்கி நடந்து வந்தது. உருவமெல்லாம் கருமை நிறமாகத்தானே மாறியது. கருமை நிறமாக மாறிய அந்த பிள்ளையை முதல் முதலாக ராமபிரான் கருப்பா என்று அழைத்தார். வாடா ஆண்டவன் நமது மக்களுக்கெல்லாம் அருள் கொடுக்க வேண்டி வந்திருக்கின்றாரே. எங்க கருப்பசாமி இவர், எங்க கருப்பசாமி,
எங்க கருப்பசாமி, அவர் எங்க கருப்பசாமி,
எங்க கருப்பசாமி, எங்க கருப்பண்ணசாமி,
எங்க கருப்பசாமி, அவர் எங்க கருப்பசாமி,
எங்க கருப்பசாமி, அவர் எங்க கருப்பசாமி,
எங்க கருப்பசாமி, அவர் எங்க கருப்பசாமி,
ஐயா எங்க கருப்பசாமி, அவர் எங்க கருப்பசாமி,
எங்க கருப்பசாமி, அவர் எங்க கருப்பசாமி,
எங்க கருப்பசாமி, அவர் எங்க கருப்பசாமி,
எங்க கருப்பசாமி, அவர் எங்க கருப்பசாமி.
அக்கினியில் பிறந்தவரா அரணாரில் மைந்தனியோ,
அக்கினியில் பிறந்தவரா
பக்கங்கள் விழுந்து வாரா பாரி ஆடி வாரா, பக்கங்கள் விழுந்து வாரா பாரி ஆடி வாரா. எங்க கருப்பசாமி, நீ எங்க கருப்பசாமி,
எங்க கருப்பசாமி, அவர் எங்க கருப்பசாமி,
ஐயா சந்தானம் கட்டி வரா, சாந்தி சாந்தி ஆடி வரா,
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 ஐயா அருவா எடுத்து வரா, ஆவேசமா நடந்து வரா,
அருவா எடுத்து வரா, ஆவேசமா ஆடி வரா,
அருவா எடுத்து வரா, ஆவேசமா ஆடி வரா,
அருவா எடுத்து வரா, ஆவேசமா ஆடி வரா.
எங்க கருப்பசாமி, அவர் எங்க கருப்பண்ணசாமி,
எங்க கருப்பசாமி, அவர் எங்க கருப்பசாமி,
எங்க கருப்பசாமி, எங்க கருப்பண்ணசாமி,
எங்க கருப்பசாமி, அவர் எங்க கருப்பசாமி.
மீசைய முறுக்கி வரா, முன்னந்தியில் ஆடி வரா, மீசைய முறுக்கி வரா, முச்சந்தியில் ஆடி வரா. மீசைய முறுக்கி வரா, முச்சந்தியில் ஆடி வரா. கணபதி கோவிலிலே காவலாக ஓடி வரா. எங்க கருப்பசாமி, எங்க கருப்பசாமி, எங்க கருப்பசாமி, எங்க கருப்பசாமி. அதோ வரா, இதோ வரா கருப்பசாமி, அதோ வரா, இதோ வரா ஆவேசமாக வரா கருப்பசாமி, ஆவேசமாக வரா கருப்பசாமி, சல்லாடம் கட்டி வரா கருப்பசாமி, சாட்டி சாட்டி ஆடி வரா கருப்பசாமி, மீச துடி துடிக்க கருப்பசாமி, கோபம் கொண்டு வரா கருப்பசாமி, சந்தானம் கொண்டு கருப்பசாமி, சந்தானம் கொண்டுக்கார கருப்பசாமி, சபரிமலை காவக்கார கருப்பசாமி, சபரிமலை காவக்கார கருப்பசாமி, குங்குமம் கொண்டுக்கார கருப்பசாமி, குதிரையிலே ஓடி வரா கருப்பசாமி, சலங்க சல சலங்க கருப்பசாமி, சதுராடி ஓடி வரா கருப்பசாமி, சதுர்த்தியிலே கருப்பசாமி, விதவிதமானாடரா கருப்பசாமி, விநாயகர் சதுர்த்தியிலே கருப்பசாமி, விதவிதமானாடி வரா கருப்பசாமி, அதோ வரா இதோ வரா கருப்பசாமி, அங்கரமா இழந்து வரா கருப்பசாமி, அதோ வரா இதோ வரா கருப்பசாமி, அங்கரமா எழுந்து வரா கருப்பசாமி, முந்தினை கொண்டார்களுக்கு கருப்பசாமி, முல்லை பூசல்லனம்மா கருப்பசாமி, வீசினை கொண்டார்களுக்கு கருப்பசாமி, பூசல்லனம்மா கருப்பசாமி, வீசினை கொண்டார்களுக்கு கருப்பசாமி, வில்வ பூசல்லனம்மா கருப்பசாமி, அள்ளினை கொண்டார்களுக்கு கருப்பசாமி, அரளி பூசல்லனம்மா கருப்பசாமி, அள்ளினை கொண்டார்களுக்கு கருப்பசாமி, அரளி பூசல்லனம்மா கருப்பசாமி, புள்ளினை கொண்டார்களுக்கு கருப்பசாமி, புள்ளினை கொண்டார்களுக்கு கருப்பசாமி, கும்பம் பூசல்லனம்மா கருப்பசாமி, புள்ளினை கொண்டார்களுக்கு கருப்பசாமி, கும்பம் பூசல்லனம்மா கருப்பசாமி, எல்லையிலே கருப்பசாமி, வாராரா வருதுங்க கருப்பசாமி, கணபதியின் கோவிலிலே கருப்பசாமி, காவலுக்கு வாராரா கருப்பசாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்க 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 கருப்பசாமி, எங்க கருப்பசாமி. கருப்பசாமி தொடர்ந்து அந்த சேரை கொஞ்சம் ஓரம். கருப்பசாமி தொடர்ந்து காளியம்மன் எழுந்து நடனம் புரிய இருக்கின்றார்.
ஆமாங்க.
காளிகா தேவி வாரா காளி வந்துட்டா காளி வாரா காளி, வாரா காளி, காளி அதோ வரா காளி, இதோ வரா காளி, அதோ வரா காளி, இதோ வரா காளி, எம்மாடி மாயாவரம் தங்கை நீ. ஓடு ஓடு ஓடு. தாயடி மாயாவரம் தங்கை நீ. அம்மாடி மரகதா வல்லினி. யாத்தாடி மணிமந்திரக்காரிணி. அம்மாடி கூத்தாடு நின்றவனே, கூத்தாடும் காரிணி, உறவு பரமேஸ்வரியும் நீ. ஓமென்ற பூமினி ஓங்காரி லிங்காரி. அம்மாடி ஓடோடி வந்தியம்மா. அம்மாடி அந்தரி துரந்தரி, அந்தரி துரந்தரி, நிரந்தரி பரம்பரி. யார் வருவாய்? அம்மா வீரபத்ர வீரபத்ர காளி அம்மா, காளி அம்மா, வழி வழி. அம்மா வேளாரி எந்தாய வாரி அம்மா, வீரபத்ர வீரபத்ர காளி அம்மா, தாயே காளி அம்மா, உமையவழி அம்மாவை அண்ணன் நடுங்க, ஆதாய கிடுகிடுங்க, வழி விட்டுலுங்க, வழி விட்டுலுங்க, அண்ணன் நடுங்க, ஆதாய கிடுகிடுங்க, பூமி நடுங்க, ஒவ்வொரு தத்தளிங்க. வாரா காளி வரா, துர்க்கை வரா, சூரி வரா, நீலி வரா. வழி வீட்டுங்கோ, வழி வீட்டுங்கோ, வழி வீடுங்கோ, வழி வீடுங்கோ, வழி வீடுங்கோ, ஆடி வரா, வழி விடுங்கோ.
அம்மாடி எடுத்தான் திரிசூலம், தாயடி எடுத்தான் திரிசூலம், அம்மாடி எவ்வளவு கிடுகிடுங்க தாயடி ஏந்திராய் மனுசூலம், அடி எட்டு திட்டு சூழல்ல சூழா சொல்லி சோலிங்க சொல்லிங்க சுந்தரியா காளி ஆடி வர எடித்தவரை சங்கரிக்க, தாயார் எடித்தவரை சங்கரிக்க, அம்மா நீ எம்மனோட வாழெடுப்பாய், தாயடி பகத்தவரை சங்கரிக்க, அம்மா நீ பரமனிட வாழெடுப்பாய். இந்த கணபதி ஆலயத்திலே விநாயகர் சதுர்த்தி விழாவிலே அம்மா எப்படி வந்திருக்காங்க? துர்க்கையாக, காளியாக, திருசூடியாக. அவ வாழாயுதம் தானே அடித்து தானே அடித்து வாராளா வாராளா காளி அம்மா
ஆட்டோவா ஆட்டோவா ஆட்டோவா
தான் எடுத்து வாராளா காளி அம்மா.
இல்ல, அவங்க யாரும் வரல. ஆ
அம்மாவுக்கு சிங்க பல்லும், சிங்க பல்லும், சீரிய பாம்பு, கோர பல்லும், ஓடி முட்ட கண்ணழகும்.
இல்ல, இதெல்லாம் வேலை முடியும்.
அங்க பாத்தியா துர்கா தேவியாக செம்பன், இசும்பன், சண்டன், முண்டன், ரத்தத்தை மகிடாசுரனை எல்லாம் அழித்த நேரத்திலே அங்க பாத்தியா அவ சிங்கப்பல்ல சிங்கப்பல்ல தங்க அடிக்கு அடிக்கு தாயே தாயே விலை விலை யாதோடாளா சிங்கப்பல்ல சிங்கப்பல்ல தங்க அடிக்கு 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 தாயே அவ கோரப்பல்ல கோரப்பல்ல தங்க அடிக்கு தாயார் மகா காளியாக இருந்து வந்தாங்களே, இவ்வளவு மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த அம்மா யார் மேல வருவா?
அவங்க பார்த்து ஆசை வைக்கிறோம், வரமாட்டான்.
எல்லாரும் மேலையும் வருவாங்களா? அவள் பார்த்து ஆசைவிட்ட பூமரத்தில் இறங்கி விளையாடு வருவா. என் ஆத்தா மகா காளி அவங்க அசவத்த அம்மா பூமூட்டி மேல் பூமூடி மேல் பூமூடி மேல் அவங்க அடி வரா ஆடி வர காளி அம்மா
அசவதே தாரே
பூமூடி மேல் பூமூடி மேல் பூமூடி மேல் ஆடி வரா காளி அம்மா. அவ இட்ட வைத்த இட்ட வைத்த பூமூடி மேல் பூமூடி மேல் பூமூடி மேல் இறங்கி விளை விளையாடி அம்மா நீ சடையா சடையழகி தாயை சந்தன பொட்டழகி அம்மா நீ முடிய முடியழகி தாயை நீ முக்கந்த தேவி அம்மா. ஆடி அஞ்சு சடை அஞ்சு சடை கத்தூரம்மா. அஞ்சு சடை கொஞ்சி வர பரமசடை மேல்கிறேன், பத்து சடை கொஞ்சி வர பரமசடை மேல்கிறேன். சடையா சடை சாம்பவியாக சடாச்சரியாக சத்து சங்காரியாக அங்காரியாக செங்காரியாக அம்மா வந்து ஆடுறாங்களே. காளி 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 வீரமாக காளி
காளி காளி காளி எங்க வீரமாக காளி.
அவ காளி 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 அவ வீர
காளி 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 எங்க வீரமாக காளி.
செங்காளி ஆடுறா, செங்காளி ஆடுறா,
அங்காளி ஆடுறா, செங்காளி ஆடுறா,
செங்காளி ஆடுறா, செங்காளி ஆடுறா,
அங்காளி ஆடுறா, செங்காளி ஆடுறா,
மகாளி ஆடுறா, திருசூலி ஆடுறா,
திருசூலி ஆடுறா,
மகாளி ஆடுறா, திருசூலி ஆடுறா,
திருசூலி ஆடுறா.
காளி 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 வீரகாளி காளி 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 தாயாரி சங்கரி மோகரி அம்பானி சாமுண்டிகளை சத்துருவாயை சரசத்திரிந்திய சரசத்திரிந்திய அம்மா ஆடுவது அங்காளிடா, ஆயிரங்கள் சூழியடா,
ஆடுவது அங்காளிடா, ஆயிரங்கள் சூழியடா,
ஆடுவது அங்காளிடா, ஆயிரங்கள் சூழியடா,
ஆடுவது அங்காளிடா, ஆயிரங்கள் சூழியடா,
மன்னார வந்தவளா, மகாளியா நின்றவளாம்,
மன்னார வந்தவளா, மகாளியா
மன்னார வந்தவளா, மகாளியா நின்றவளாம்,
மன்னார வந்தவளா, மகாளியா
சுடலை வந்தவளா, எலும்பை தின்றவளா,
சுடலை வந்தவளா, சுட்ட எலும்பை தின்றவளா,
சுட்ட எலும்பை தின்றவளா,
சுடலை வந்தவளா,
தின்றவளா,
ஆடுவது அங்காளிடா, ஆயிரங்கள் சூழியடா, ஆடுவது அங்காளிடா, ஆயிரங்கள் சூழியடா, மன்னார வந்தவளா, மலையனூரில் நின்னவளா, மன்னார வந்தவளா, மலையனூரில் நின்னவளா.
அவ கும்பிட்ட மக்களையே காக்கும் காளியம்மா,
கும்பிட்ட மக்களையே உலகாக்கும் காளியம்மா,
கும்பிட்ட மக்களுக்கு உலகாக்கும் காளியம்மா,
கும்பிட்ட மக்களுக்கு உலகாக்கும் காளியம்மா.
அவ நம்பி வந்த மக்களுக்கு நல்ல வரம் தந்தவளாம்,
நம்பி வந்த மக்களுக்கு நல்ல வரம் தந்தவளா,
அவ சூழலை வந்தவளா, அந்த எலும்ப தின்றவளா,
சுடலை வந்தவளா, சுட்ட எலும்பை தின்றவளா,
சூரம் எடுத்தவளா, அவ சுத்தி திரிந்தவளா.
ஆடுவது அங்காளிடா, ஆயிரங்கள் சூழியடா, ஆடுவது அங்காளிடா, ஆயிரங்கள் சூரியரா மண்ணால வந்தவரா மலையனூர் நின்னவரா மண்ணால வந்தவரா மலையனூர் நின்னவரா.
ஆடுவது எங்க அழியா ஆயிரங்க சூழிகளா மண்ணால வந்தவளா இவன் மலையனூர் இருந்தவளா.
ஆடுவது அந்த ஆளிரா ஆயிரங்கள் சூரியரா மண்ணால வந்தவரா அவன் மலையனூர் நின்னவரா மண்ணால வந்தவரா மலையனூர் நின்னவரா.
இந்த மகா கணபதி ஆலயத்திலே அற்புதமான வாய்ப்பினை எங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கும் இரண்டாவது ஆண்டாக எங்களுக்கு வாய்ப்பினை வழங்கி கொண்டிருக்கும் ஆலய நிர்வாகத்தினர்கள், வருகிருந்து விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் ஆன்மீக மையம்பகள் மதிப்பிற்குரிய ஐயா அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்து, இன்னும் இந்த பம்பை உடுக்கை ஓசையிலே கேரள மேளமாக விளங்கப்படியான ஜெண்டா வாத்தியம், அந்த கேரள வாத்தியத்தோடு இங்கே காளிகாதேவியும் கருப்பசாமி நடனம் புரிந்து உங்களுக்கெல்லாம் காட்சி கொடுக்க இருக்கின்றார்கள்.
வராங்க பாருங்க, கூப்பிடுறாங்க.